வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Sabarimala சுவாமி ஐயப்பனுக்கு உகந்த மாதமான கார்த்திகை 1ஆம் தேதியான நாளை முதல் ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல விரதமிருந்து இருமுடி சுமந்து Sabarimala ஐயப்பனை கண்டு வழிபாடு செய்வர். விரதத்தை தொடங்குவதற்காக புதிதாக மாலை அணிந்து செல்லும் கன்னிசாமிமார்கள் மற்றும் விரதம் நோக்கும் பக்தர்கள் விரதத்திற்கு தேவையான கருப்பு, காவி மற்றும் நீல வேட்டி துண்டுகளையும் சந்தனம் மற்றும் துளசி மாலைகளையும் பூஜை பொருட்களையும் வாங்கி சென்று வருகின்றனர். திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள காதி கிராஃப்ட், பூம்புகார் உள்ளிட்ட பல்வேறு பூஜை பொருட்கள் கடைகளில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வதற்கான பூஜை பொருட்களை வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
வணக்கம். கார்த்திகை மாதம் ஒரு வருஷம் நாங்கள் முன்னா குடும்பம் மாலை போடுறோம். முதல் கன்னிசாமி இந்த வருஷம் போடுறாங்க. முத முத இங்கே எப்போதுமே இங்கேருந்து வாங்க பழக்கம். அதனால எப்போதும் இங்கே நல்லபடியாக இருக்கும். ஜாமான் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து எல்லா சாமி பக்தர்களும் வாங்கிக்குவாங்க. நன்றி.
பூஜை ஜாமான்கள் விற்பனையில் 80 வருடம் அனுபவம் உள்ள நிறுவனம். எங்களிடம் பூஜை ஜாமான்கள், கணபதி ஹோமம், கும்பாபிஷேகம், கிரகப்பிரவேசத்துக்கு உண்டான பூஜை ஜாமான்கள், ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், மாரியம்மனுக்கு உண்டான வேஷ்டி, மாலை, துண்டு, டாலர், அபிஷேக பாக்கெட், அபிஷேக நெய் அனைத்தும் மிக தரமாக கிடைக்கும். இந்த வருஷம் புதிதாக அதிக அளவில் வேஷ்டி ரகங்களும் டாலர் ரகங்களும் மாலைகளும் வந்துள்ளது. ஐயப்ப பக்தர்கள் தேவையான அனைத்து ஜாமான்களும் எங்களிடம் இருக்கும்.
மண்டல பூஜைக்காக Sabarimala ஐயப்பன் சுவாமி கோவில் நடை இன்று மாலை 5 மணிக்கு கோலாகலமாக திறக்கப்பட்டது. நாளை காலை முதல் புதிய மேல்சாந்தி எரநூர் பிரசாத் நம்பூதிரி நடையை திறந்து சுவாமிக்கு நெய் அபிஷேகம் மற்றும் பிற பூஜைகளை துவக்கி வைப்பார். அன்று முதல் டிசம்பர் 27ஆம் தேதி வரை மண்டல பூஜைகள் நடைபெறும். ஜனநாயக நாட்டில் தேர்தல் முறையாக நடக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரேமலதா வலியுறுத்தினார்.
இன்னைக்கு எங்களுடைய 3ஆம் கட்ட சுற்றுப்பயணம் மதுரையிலிருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் ஈரோட்ல நடக்க இருக்குங்க. உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களுக்காக காண மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை. அதுக்காக இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்காங்க. எப்படி பார்க்கறது? கவலையோடு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரணும். அப்போதான் நம்ம நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியும், நம்ம நாடு டெவலப் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அதுக்குரியவங்க தான் இதுக்கான பதில் சொல்லணும். பட் வருங்காலத்தில் நல்ல நல்ல திட்டங்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டுக்கு வரணுன்றதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்ஐஆர் திருத்த சட்டத்துக்கு திமுக வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ கொடுக்க ஃபார்ம் விநியோகம் பண்ணும்போது அவங்களே கட்சிக்காரங்களே போய் எல்லாரையும் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதான் நான் நேற்றே ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கேன், பல ஆண்டுகளா முறைகேடு நடக்குதுங்க. தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து டிசிஷன் எடுத்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கணும். அதனால SIR அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடியுரிமை பெற்ற எல்லாருக்குமே அந்த வாக்குகள் வந்து உரிய முறையில எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதா தேமுதிகவின் நிலைப்பாடு.
எஸ்ஐஆரை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க கட்சி பண்றாங்க, அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை.
2026 தேர்தல் யார் கூட கூட்டணி?
அது இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன், கடலூர் மாநாட்டில் அந்த டிசிஷன் நாங்க எடுப்போம்.
தூய்மை பணியாளர்களுக்கு வந்து 3 வேளை உணவுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அவங்களுக்கான பணி நிரந்தரம், அந்த ஊதிய உயர்வு கொடுத்தாலே போதும்.
தூய்மை பணியாளர்களுக்கு முதல் ஆதரவு கொடுத்ததும் குரல் கொடுத்ததும் தேமுதிக. அதனால நிச்சயமாக நான் என்ன சொல்றேன்னா, வெறும் உணவு கொடுக்கறதுனால மட்டும் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. ஏன்னா நான் பர்சனலா அவங்களோட பேசியிருக்கேன். அதனால அவங்க ஆர்ப்பாட்டத்தில் எல்லாம் நான் நேரடியா போய் கலந்து கொண்டிருக்கேன். அவங்களுடைய தேவை என்ன என்பதை அரசு நிச்சயமாக செய்து தரணும் தான் நான் கேட்டேன்.
தேனி மாவட்டம் கம்பத்தில் பெரியார் வைகை நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் பல்வேறு அறக்கட்டளையினர் இணைந்து காந்திய மாநாடு நடத்தினர். முதற்கட்டமாக முக்கிய வீதிகள் வழியாக அமைதி ஊர்வலம் நடந்தது. பின்னர் மகாத்மா காந்தியின் 6 அடி உயர உருவச்சிலையை VIP Tamil சங்க தலைவர் சந்தோஷ் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் காந்தி மணிமண்டபம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் சர்வோதய மண்டல தலைவர் முருகன், காந்தி சேவா சங்க தலைவர் வன்னிக்காளை, அகில இந்திய ஹரிஜன சேவா சங்க தலைவர் சங்கர்குமார் சன்யால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு காந்தியின் கொள்கைகள் குறித்து எடுத்துக் கூறினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.